ஒருவர் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது அவருக்கு உதவி செய்வதற்கும் ஒரு மனம் வேண்டும். அதிலும் தான் உதவி செய்வதால் தனக்கும் ஆபத்து நேரும் என்று தெரிந்தும் உதவ முன்வருவதற்கு பெரிய தாராள மனம் வேண்டும். தெனாலிராமன் தனக்கு ஆபத்து நேரும் என்று தெரிந்தும் ஒருவருக்கு உதவி செய்தான். தெனாலிராமன் யாருக்கு உதவி செய்தான்? அதனால் தெனாலிராமனுக்கு என்ன சிக்கல் ஏற்பட்டது? அந்த சிக்கலை எப்படி சமாளித்து மன்னரிடம் பாராட்டு பெற்றான் என்பதைத்தான் இந்த கதை மூலமாக நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் மொழி கதை ஒலியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த வலைதளத்தில் இணைந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி. கிருஷ்ணதேவராயரின் படையில் ஏராளமான வீரர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு விடுமுறை என்பதே கிடையாது. எல்லா நாட்களிலும் அவர்கள் காவலுக்கு செல்ல வேண்டும். அவர்களில் ஒருவன் திம்மண்ணா. அவன் தெனாலிராமனின் ஊரைச் சேர்ந்தவன். தற்போது தெனாலிராமன் வீட்டிற்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறான். ஒரு நாள் திம்மண்ணா ராமனை தேடி வந்தான். வந்தவனை வரவேற்ற ராமன் உட்காரச் சொல்லி உபசரித்தான். தெனாலிராமனின் மனைவி கொண்டு வந்து தந்த மோரை பருகியவாறே இருவரும் ஊர் உலக விவகாரங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். திம்மண்ணா முகத்தில் சோகம் படிந்திருப்பதை கவனித்தான் ராமன். என்ன திம்மண்ணா, ஏன் உன் முகம் வாடி இருக்கிறது என்றான். என் மனைவிக்கு பிரசவ காலம் என்றான் திம்மண்ணா. அட, இது சந்தோஷமான விஷயம்தானே, இதற்கு போய் ஏன் இந்த சோகம்? ஏதாவது பண கஷ்டமா என்று கேட்டான் தெனாலிராமன். அதெல்லாம் இல்லை ராமா, 3 நாள் விடுமுறை கேட்டேன், தர மறுத்துவிட்டார்கள். அது மாதிரி விடுமுறை அளிக்கும் வழக்கமே இல்லையாம். படை வீரர்களாகிய நாங்களும் மனிதர்கள் தானே, எங்களுக்கும் நாள் கிழமை நல்லது கெட்டது எல்லாம் உண்டுதானே சோகமாக சொல்லிக் கொண்டு போனான் திம்மண்ணா. அவன் சொன்னதை கேட்டு ராமன், இன்று உள்ள இக்கட்டான நிலையில் உனக்கு விடுமுறை தருவதற்கு நான் சிபாரிசு செய்தாலும் எடுபடுமா என்று தெரியவில்லை, எதற்கும் முயற்சி செய்கிறேன் என்று சொல்லி அனுப்பி வைத்தான். பின்னர் தன் செல்வாக்கை வைத்து கோட்டை அதிகாரியிடம் திம்மண்ணாவுக்கு விடுமுறை வாங்க முயற்சித்தான். இருக்கிற ஆட்களை வைத்து அரண்மனை மற்றும் கோட்டை காவலை சரிவர நடத்துவதில் சிரமம் இருப்பதால் அவனுக்கு விடுமுறை தர மறுத்துவிட்டார்கள். ராமனுக்கும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. 2 நாட்களுக்கு பின் ஒரு நள்ளிரவில் தெனாலிராமன் வீட்டிற்கு ஓடோடி வந்தான் திம்மண்ணா. அவன் வீட்டு கதவை தட்டி எழுப்பி தனக்கு கண்டிப்பாக உதவ வேண்டும் என்று அவன் காலை பிடித்து கெஞ்சினான். ஒன்றும் புரியாத ராமன், என்ன செய்தி, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் சொல் என்றான். என் மனைவி பிரசவித்து விட்டாளாம். அவளுக்கு ஒரே பிரசவத்தில் 3 குழந்தைகள் பிறந்திருக்கின்றனவாம். அவள் என்னை உடனே பார்க்க வேண்டும் என்று சொல்கிறாளாம். இப்போதுதான் என் மாமனார் வந்து சொல்லிவிட்டு போனார் என்றான் திம்மண்ணா. இதை கேட்டு ராமன் இடிந்து போனான். மேலும் திம்மண்ணா தொடர்ந்து, ஐயா, தாங்கள் எனக்காக இரண்டொரு நாள் யாரையாவது காவலுக்கு ஏற்பாடு செய்து விடுவதாக கோட்டை அதிகாரியிடம் உறுதி கொடுத்தால் அவர் விடுமுறை தருவார். வந்து அவரிடம் உறுதி சொல்லுங்கள் என்றான். ராமனும் அவ்வாறு உறுதி கொடுத்து அவனுக்கு உதவினான். ஆனால் ராமன் எதிர்பார்த்தது போல் அரண்மனை காவல் வேலைக்கு வேறு ஆள் கிடைக்காததால் தெனாலிராமனே அன்று காவலாளியாக வேலை பார்க்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளானான். அன்று இரவு காவலாளியின் சீருடையை அணிந்து கொண்டு தெனாலிராமன் காவலில் இருந்தான். அந்த சமயம் அந்த வழியாக அரசர் தம் மனைவியுடன் பேசிக்கொண்டே சென்றார். தெனாலியை தெரியாதா அவருக்கு? இருந்தாலும் அவனை பார்த்தும் பார்க்காதது போல போய்விட்டார். மறுபடியும் நள்ளிரவில் அதிகாரியுடன் நகர்வலம் வந்தபோது அவனிடம் வந்தார். அவன் நன்கு கொட்டாவி விட்டு தூங்கிக் கொண்டிருந்தான். கோமாளி காவல் வேலை செய்தால் இப்படித்தான் என்றார் அரசர். தூங்குவதால் இப்பொழுதே இவனை வேலையை விட்டு நீக்கிவிடலாம் என்றார் அதிகாரி. அரசர் யோசித்தார். அதிகாரி அவனை எழுப்பட்டுமா என்று கேட்டதும் வேண்டாம் என்று அரசர் சொல்லிவிட்டு நேரே தெனாலிராமன் அருகே சென்றார். அவன் இடுப்பில் செருகியிருந்த உறையிலிருந்த கத்தியை மட்டும் ஓசைப்படாமல் எடுத்துக்கொண்டு கிளம்பினார். அப்போதும் அவன் நன்றாக குறட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தான். சிறிது நேரம் கழித்து ராமனுக்கு தூக்கம் கலைந்தது. விழித்தான். இடுப்பில் கத்தியை காணவில்லை. நடந்தது எதுவும் தெரியாததால் பதறினான். ஐயோ, உறையில் இருந்த கத்தியை காணோமே! அதிகாரிக்கு தெரிந்தால் இந்த விஷயம் அரசர் காதுக்கு போய்விடுமே. அப்போ என் மானம் கப்பல் ஏறிவிடுமே. சும்மாவே ராஜகுரு எப்படியாவது விஜயநகரத்திலிருந்து என்னை விரட்டுவதிலேயே குறியாக இருக்கிறாரே. பாவம் என்று திம்மண்ணாவுக்கு இரக்கப்பட்டு வேண்டாத விஷயத்தில் தலை கொடுத்து வேதனைப்படும்படி ஆகிவிட்டதே. காளிமாதா, நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று புலம்பினான். பின்பு சிறிது தூரம் சென்று அங்கிருந்த தெருக்கூத்து குழுவிடம் போய் மரக்கத்தி ஒன்று செய்து வாங்கி செருகிக் கொண்டு காவலுக்கு வந்தான். அந்த சமயம் பார்த்து அரசு புலவர் பெத்தண்ணா கிருஷ்ணதேவராயரை பார்க்க தான் வந்திருப்பதாக அரசரிடம் போய் சொல்லச் சொன்னார். கிருஷ்ணதேவராயர் அரண்மனை அந்தப்புரத்தில் அரசியாருடன் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்தார். தெனாலிராமன் காவலாளி உடையில் சென்று வந்தனம் செய்து பெத்தண்ணா அவசரமாக அவரை பார்க்க வந்திருப்பதை அறிவித்தான். அதை கேட்ட அரசர் அவனிடம், புலவரை ஆலோசனை மண்டபத்தில் இருக்கச் சொல் என்று கூறி அனுப்பி வைத்தார். உடனே சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்த அரசருக்கு சந்தேகம். ராமன் தன் கத்தியில் கை வைத்துக் கொண்டு வந்தான். மிகவும் உற்று பார்த்தார். அவன் இடை உறையில் கத்தி இருப்பதை கண்ணால் பார்த்ததும் அவருக்கு சந்தேகம் மிகவும் வலுத்தது. ராமன் கத்தியை நான் தான் எடுத்தேன். இவனுக்கு இன்னொரு கத்தி எப்படி கிடைத்திருக்கும்? யார் இவனுக்கு கத்தி கொடுத்திருப்பார்கள்? இதில் ஏதோ மர்மம் இருக்கிறது. எப்படியும் இதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அரசர் தன் மனதில் திட்டம் தீட்டிக் கொண்டார். அரசர், அரசாங்க உணவு மந்திரி பெத்தண்ணா உட்பட பலர் ஆலோசனை மண்டபத்தில் பேசிக் கொண்டிருந்தனர். அவர்கள் பேச்சிலிருந்து பெத்தண்ணா சுமார் 10 லட்சம் பொற்காசு பெறும் சொத்தை, தோட்டம், துறவு முதலியவற்றை தன் உறவினர் பேரில் வைத்துக் கொண்டு கணக்கு காட்டாமல் வரி ஏய்ப்பு செய்கிறார் என்று தெரிந்தது. பெத்தண்ணா அரசவை புலவராக இருந்தாலும் அதற்கான தண்டனையை அவருக்கு உடனே கொடுத்தாக வேண்டும் என்றார் என்பதையும் ராமன் தெரிந்து கொண்டான். மண்டபத்தில் ஒரு சில நொடிப்பொழுதுக்குள் மௌனம் நிலவியது. அரசர் ராமனை பார்த்து, வீரனே, என் ஆட்சி பற்றி மக்கள் மத்தியில் தவறான எண்ணம் இருக்கக்கூடாது. குற்றவாளி யாராக இருந்தால் என்ன? அரசவை புலவர் என்பதால் தண்டனை கொடுக்காமல் இருப்பது நியாயமில்லை. ஆகவே நீ இப்பொழுதே இவர் தலையை வெட்டு என்றார். ராமன் பக்கத்தில் நின்றிருந்த வேறு ஒருவன் உருவிய வாளுடன் அங்கு வந்து நின்றான். சற்றென்று அரசர் அவனை பார்த்து, நில், நீ வேண்டாம் போ என்று ராமனை சுட்டிக்காட்டி, வீரனே, இந்த கட்டளையை நீயே நிறைவேற்று. என் ஆட்சி தலைகுனியும்படி நடந்து கொண்ட புலவர் தலையை வெட்டித்தள்ளு என்று ஆக்ரோஷமாய் ஆணையிட்டார். அப்போது அதை கேட்ட ராமனுக்கு தலை சுற்றியது. தயங்கினான். இந்த கட்டளையை நிறைவேற்ற தகுதியற்ற என்னையா ஏவுகிறீர்கள்? அவை புலவர் மேல் அதிகாரிகளைக் கொண்டு தண்டனையை நிறைவேற்றச் சொல்லக்கூடாதா என்று கெஞ்சினான். பெத்தண்ணா தலை தரையில் உருண்டால் ஒழிய எனக்கு நிம்மதியில்லை. சீக்கிரம் என்று அரசர் நெருங்கினார். அரசே, நான் அறிய பெத்தண்ணா என்றும் தனக்கென வாழாதவர். தாராள மனம் படைத்த தர்ம பிரபு. புலவர் பாடிய பெருங்காவியங்களை கையேந்தி பல்லக்கில் அவரை நகர்வலம் வரச் செய்தீர்கள். அன்று தாங்களே அவரை பெருமைப்படுத்தி மாறு வேடத்தில் பல்லக்கு தூக்கினீர்கள். மறுநாள் 10,000 பொன்னை பரிசாக வழங்கினீர்கள். அதை இவர் அன்பளிப்பாக கொடுத்த கருணை வள்ளல். வரி ஏய்ப்பு செய்ததாக அவருக்கா தண்டனை வழங்குகிறீர்கள் என்று ராமன் சொல்ல அரசர் குறுக்கிட்டார். உன் போதனைகள் போதும். மேலும் என் மனவேதனையை வளர்க்காதே. எனது கடைசி எச்சரிக்கை இது. உறைவாளை எடு, அவர் தலையை வெட்டு என்றார். தெனாலிராமன் சற்றென்று யோசனை செய்தவாறு அரசரிடம் வேண்டினான். அரசே, உங்கள் ஆணையை மீறுவது அழகல்ல. எனினும் அநியாயமாக குற்றம் சாட்டப்பட்ட பெத்தண்ணா நிரபராதி என்பது உண்மையானால் ஆண்டவரே அவரை காப்பாற்றட்டும். ஆனால் அதே நேரம் அவர் வெட்டுண்டால் அந்த வீண் பழியும் பாவமும் ஐயோ அரசரை அல்லவா சாரும். ஆண்டவா, நான் இருதலை கொல்லி எறும்பானேன். என் கையில் உள்ள இரும்பு கத்தியை மரக்கத்தியாக மாற்றி இந்த இக்கட்டான நிலையிலிருந்து என்னை காப்பாற்று என்று சொல்லி கத்தியை எடுத்து பெத்தண்ணா தலையை வெட்டப் போனான். அவனிடம் இருந்தது மரக்கத்தி தானே. அதனால் பெத்தண்ணாவுக்கு ஒன்றும் நேரவில்லை. இரும்பு கத்தியே பெத்தண்ணா நிரபராதி என்பதாலும் காவலாளி செய்த பிரார்த்தனைக்கு ஆண்டவர் இறங்கியதாலும் இது மரக்கத்தியாயிற்று என்று அக்கம் பக்கத்தில் நின்ற அரண்மனை அலுவலர்கள் பேசிக்கொண்டது அரசருடைய காதில் விழாமல் இல்லை. மரக்கத்தியைக் கண்டு திடுக்கிட்டவன் போல் ஆனான் ராமன். ஒரு பெரிய அநியாய பழியிலிருந்து கடவுளே நீ என்னை காப்பாற்றினாய், உனக்கு என் மனமுவந்த நன்றி என்று காளியை மனமாறத் தொழுதான் ராமன். உடனே அரசர், போதும் ராமா, நீ காவலாளியாக நடித்தது, திம்மண்ணாவுக்காக நீ உதவி செய்தது எனக்கு புரிந்தது என்று அரசர் தெனாலிராமனுடைய வாக்கு, புத்தி, மனோபலம் முதலிய சாதுரிய போக்கை அமைச்சர் குழுவில் பாராட்டினார். தான் அவன் இடுப்பு உறையில் இருந்து உருவிய இரும்பு கத்தியை காண்பித்தார். தெனாலிராமனை மாட்டி வைக்க நானும் அதிகாரியும் புலவர் பெத்தண்ணாவும் நடத்திய நாடகத்தில் ராமன் அற்புதமாக கனகச்சிதமாக நடித்து அதில் யாரையும் சிக்கவிடாமல் மிகவும் வேடிக்கையாக நடந்து கொண்டான். ஆகவே நம் விகடகவிக்கு பெத்தண்ணாவுக்கு கொடுத்தது போல 10,000 பொன் ராமனுக்கும் பரிசாக அளிக்கிறேன். அதோடு காவலாளிகள் வீரர்களுக்கும் போதிய விடுமுறையும் இதர வசதிகளும் தர ஆணையிடுகிறேன் என்றார். அங்கே அப்போது நின்று கொண்டிருந்த தெனாலிராமனுக்கு தலைகால் தெரியாதபடி ஒரு ஆனந்தம் பரவசம் ஏற்பட்டது. எல்லாம் காளியின் திருவருள் என்று ஓம் ஸ்ரீ சக்தியே நமக என்று காளி தேவியை மனதார வணங்கினான். இப்படி தெனாலிராமன் தன் சாதுரியத்தால் மன்னரிடம் பாராட்டும் பெற்று பரிசும் பெற்றான். அடுத்த காணொளியில் இன்னும் ஒரு கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி.